ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இளம்பிள்ளை தேன்மொழி டெக்ஸ் வேல் டெக்ஸ் அந்த ஹோல்சேல் கடையில் தான் இப்போ நாம் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா வகையான சாரீஸும் இருக்கும். பட்டு saree, uniform saree, cotton saree, அதுக்கப்புறம் வேஷ்டி சட்டை எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கும். அங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாம் இன்றைக்கி காட்ட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் ஸ்டாக்லாம் அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு சாரீக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 50 கலர் அந்த மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு சேரீலையும். இங்கே வந்து 3 ஃப்ளோர் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சேரீயும் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், வேஷ்டி சட்டை இங்கே தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே சாரீஸு, இங்கே பாருங்கள் யூனிஃபார்ம் சாரீஸ். இங்கே பாருங்கள், இந்த கலரில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 50 சாரீ 100 சாரீ வேணாலும் எடுத்துக்கலாம். அது பாருங்கள், இந்த கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், பர்பிள் கலரு, லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், கோல்டு கலர் இருக்குது. கோல்டு முன்னாடியே அதில் வச்சுருங்க. இதெல்லாம் வந்து ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். வீடியோ மேலே வந்து அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சாரீஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தாலும் நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம். அல்லது எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காட்டணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் வாட்ஸ்அப்பில் காட்டுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கல்யாண மாப்பிள்ளைக்கான வேஷ்டி செட்டு கூட இங்கே இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே ஃபேன்சி ஐட்டம். இதோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரியே இருக்குது. இதில் பாருங்கள், 2 கலர் வரும். இதோ இந்த மாதிரி கலர்ஸு, 2 கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் கடைக்குள்ளே வந்து வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள், பொறுமையாக நான் காட்டுறேன். எல்லா சாரியும் ஏகப்பட்ட சாரீஸு. இதெல்லாம் பாருங்கள் காட்டனு. இதெல்லாம் வந்து இளம்பிள்ளை பட்டுன்னு சொல்லுவாங்க அந்த சாரீஸ். இதெல்லாம் வந்து இளம்பிள்ளை பட்டு. இங்கே பாருங்கதா காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் அடுக்கி வச்சுருக்குறாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சாரீஸு. இதோ வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கொடுக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு 30 கலருக்கு பக்கமாக இருக்குது. இளம்பிள்ளை காட்டன் பாருங்கதா. இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க கட்டுற மாதிரியான சாரீஸ் பாருங்கதா, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இதோ இந்த மாதிரி சாரீஸ். அவங்களாம் கொஞ்சம் இந்த மாதிரி டிசைன்ஸ் அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக காட்டனில் விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ரேக்கு ஃபுல்லாகவே அவங்களுக்கு தான். இந்த பாருங்கள், இந்த ரேக்லேருந்து இந்த ரேக் வரைக்கும், இதோ இந்த ரேக்கு இது வரைக்கும் எல்லாமே அவங்களுக்கு தான். இதில் பாருங்கள், இதில் எல்லாம் வந்து ஃபேன்சி மாடல். இதெல்லாம் வந்து காலேஜ் கேர்ள்ஸ் அந்த மாதிரி விரும்புகிறவங்களுக்காக இந்த மாதிரி டிசைன்ஸு. இதோ இந்த டிசைன்ஸ்லாம் அவங்க விரும்புவாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸு பாருங்களா. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப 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 வெயிட்லெஸ்ஸு, லைட் லைட் கலராக இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. இங்கே பாருங்கள், இது ஒரு பட்டு மாதிரி ஐட்டம். இதோ இதுவும் வெயிட்லெஸ் சாரீ தான் பாருங்கதா. இது இதோ இது இங்கே பாருங்கள், நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம காட்டினா வீடியோவே ஒரு மணி நேரம் போடலாம், அந்த அளவுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நம்ம இப்போ சும்மா கம்மியாக காட்டுவோம். ஒவ்வொரு வீடியோவாக தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம் நம்ம சேனலில். அப்படியே நீங்கள் பாருங்கள். பாருங்கதா இந்த மாதிரி சாரீஸு, இந்த மாதிரி டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், மயில் தொகை மாதிரியான டிசைனு எல்லாமே. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேக் ரேக்காக டிசைன் டிசைனாக அடுக்கி வச்சுருக்காங்கதா. இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு டிசைனு.
கலர் பாருங்கள், மல்டி கலர், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கும். நீங்கள் ஒரு சாரீ எடுத்து பார்த்தீங்க அப்படி இளம்பிள்ளையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலர்ஸு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. ஏகப்பட்ட கலர்ஸ் மேட்ச் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி எவ்வளோ சாரீஸ் கலர்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அப்படியே நான் காட்டுறேன் பாருங்கதா. இது எல்லாமே இப்போ இங்கே பாருங்கதா. ரேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். இது பாருங்கதா, ஒவ்வொரு சேரீயும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும். அதுதான் இங்கே ஸ்பெஷலே. நீங்கள் ஒரு சின்ன கடைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு 10 டிசைன் பார்க்கலாம், 20 டிசைன் பார்க்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைனே எவ்வளோ டிசைன்னு நம்மளால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டிசைன் கரண்ட்டில் வர வர வந்து வந்து போய்கிட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்கதா, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பண்டல் போடுறதுக்காக எடுத்து செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அடுக்கி வந்து பண்டல் போடுவாங்க. இங்கே பாருங்கதா, இங்கே ஃபுல்லாகவே அடுக்கி வச்சுருக்கு பாருங்கதா. இது ஃபுல்லாகவே இன்னும் நான் உங்களுக்கு வெளியிலேருந்து காட்டுறேன் பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் இப்போ பண்டல் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்கதா, இந்த மாதிரி ஐட்டம் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஃபேன்சி கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இந்த மாதிரி ஃபேன்சி, இதோ இந்த மாதிரி டிசைன்ஸு இது மாதிரி கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே, கடையோட என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ ஸ்டாக்குன்னு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கடைக்குள்ளே நம்ம இருக்கிறோம். இது ஒரு சைடு, இன்னும் அந்த சைடு இருக்குது, இன்னும் அந்த சைடு அப்படியே ஃபுல்லாக இருக்குது, அந்த சைடு அப்படியே ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம லிஃப்ட்டில் போய்ட்டு 2 ஃப்ளோரில் என்னென்ன இருக்குங்கிறத நான் அதிலேயே காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம உள்ள உள்ள எல்லாமே காட்டிட்டோம். அடுத்து வந்து ஒவ்வொரு சேரீயாக நம்ம எடுத்து பார்ப்போம், இன்னும் எவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இன்னும் அதை அடுத்து நம்ம யூனிஃபார்மு இன்னும் அதெல்லாம் இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது யூனிஃபார்மில். அதையும் நம்ம அப்புறம் பின்னாடி காட்டுவோம், பாருங்கள். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து நான் உள்ளுக்குள்ளே வந்துட்டேன் இன்னொரு ரூமுக்கு. இந்த ரூமில் பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக்ஸ் அடுக்கி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வந்து பட்டு ஐட்டம், வெட்டிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே நம்ம வச்சுருக்குறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 100 ரூபாயிலிருந்து 20,000, 30,000, 40,000 அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்குமே உங்களுக்கு சாரீஸ் கிடைக்கும். 100 ரூபாயிலேருந்து தரமான பட்டு சேலையெல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணி பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒர்த்தியான சாரீஸ் தான் இங்கே இருக்கும். எதுவுமே வந்து உங்களுக்கு டேமேஜ் பீசஸே வராது. இங்கே பாருங்கள், நம்ம எந்த டிசைனை நீங்கள் எங்கேருந்து எடுத்து இடையில காட்டினாலும் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு டிசைனாக இருக்கும். நான் எதை வேணாலும் எடுத்து காட்டுறேன். பாருங்கதா, எடுத்து எடுத்து அப்படி அப்படியே காட்டுறேன். எதுவுமே வந்து நம்ம பிளான் பண்ணி எடுத்து வச்சு காட்டல, அங்கங்கே அடுக்கி வச்சுருக்கிறத தான் நான் காட்டுறேன். இதோ இங்கே பாருங்கள், இங்கே இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இதுலேருந்து நான் ஒரு சாரீ எடுத்து காட்டுறேன். அந்த சாரீ எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதோ இந்த சாரீ தான் எடுத்து காட்டுறேன் பாருங்கதா, எப்படி இருக்குது பாருங்கள். பட்டு பார்ட்ரு, இதெல்லாம் பட்டு சாரீ, தரமாக இருக்கும் சாரீ. இதெல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இளம்பிள்ளையில் மட்டும்தான் இந்த ஓன் தயாரிப்பில் தயாரிக்கிறாங்க. அவங்ககிட்ட மட்டும் தான் நீங்கள் வாங்க முடியும். இங்கே பாருங்கதா, இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம், இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் சாரீ இருக்கும். அக்கா, இது என்ன ரேட்டு?
500 பாருங்கள், 550 ரூபாய்க்கு ஒரு saree. இதை வந்து பாக்ஸ் வந்து பண்ணுதாங்க்கா. இதெல்லாம் ஆர்டர் போதா இல்லை? பாருங்கள், இது வந்து ஒரு கஸ்டமருக்கு வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்பியிருக்காங்க. 550 ரூபா தான் அந்த பட்டு saree. பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே லேட்டஸ்ட் டிசைன் இது ஒன்று வந்துருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்க டிசைனு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டிசைனு அப்படியே நான் காட்டுறேன் பாருங்கள் முன்னாடி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த கல்யாண பொண்ணு அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி, பல்லக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரியான டிசைனு. இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்ட்டு. இதில் என்ன மேலே ஸ்டாக் இருக்குது. இப்போ நம்ம கீழே இருக்கிறத நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஓகே, வாங்க நம்ம அடுத்த ஒரு ஆஃபரான கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறேன், அதை அப்படியே பாருங்கள். அக்கா, இதெல்லாம் பட்டா?
ஆமாங்க.
ஆ?
பட்டு.
இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குது?
900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
900 ரூபாயிலேருந்து பட்டு சேலை வந்து ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாம்.
900 ஒரு saree காட்டுறீங்களா? இது இது
அதெல்லாமே இப்போ டிஷ்யூ டைப்.
டிஷ்யூ டைப்பா? இது வந்து 900 ரூபாயா? அது ஏதோ ஒன்று எடுத்து காட்டுங்க. 900 ரூபா saree, 900 ரூபா saree. அப்படியே இங்கே பாருங்கள், 900 ரூபாய்க்கு எப்படி ஒரு சூப்பரான saree கொடுக்குறாங்கன்னு. அப்படியே கீழே போடுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து 900 தான். இதில் எவ்வளோ கலருங்க வரும்?
கலர்லாம் 15, 20 கலர் வரும்.
20 கலரு. பாருங்கள், முந்தானி முந்தானி. ஓகே, இது ப்ளவுஸா? Okay, right. இங்கே பாருங்கள், 900 ருபீஸ் saree பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இதோ பாருங்கள். ஓகேக்கா, சூப்பர்க்கா. அடுத்து பாருங்கள், இந்த பல்லக்கு டிசைன் saree open பண்ணி காட்டுறாரு. அண்ணா, இது ரேட் எவ்வளோண்ணா?
650.
650 ரூபா.
முந்தானிமா.
பாருங்கள், முந்தானி இந்த மாதிரி இருக்கும்.
ப்ளவுஸ் பூ போடுது.
ப்ளவுஸு.
சேலை பூரா.
சேலை ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வருமா? இதில் எவ்வளோ கலர்ண்ணா வரும்?
பிளாக்.
இதில் எவ்வளோ கலர் வரும்?
கலர் ஒரு 10 கலர்.
10 கலரு. இதில் 10 கலர் வருங்களாம். ஓகே வியூவர்ஸ், பாருங்கள், தேன்மொழி டெக்ஸ் வேல் டெக்ஸ், சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை. இளம்பிள்ளையிலேருந்து சின்னப்பம்பட்டி போகிற வழியில் புவனகணபதி கோவில் இருக்கும். அதுக்கு சந்தில் வந்தீங்க அப்படின்னா வேல் டெக்ஸ் தேன்மொழி டெக்ஸ் போர்டு வச்சுருப்பாங்க. வீடியோ மேலேயே நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, யாருக்காவது gift கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வரலாம். அந்த அளவுக்கு சாரீஸ் எல்லாமே இங்கே ஸ்டாக் இருக்குது. அடுத்து வந்து நான் மொட்டை மாடியில் ரெண்டு மொட்டை மாடி இருக்குது, அங்கேயும் சாரீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் அப்புறமா காட்டுறேன். ஏன்னா இதே 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ. ஸோ இதை பாருங்கள். Thank you.